ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து குரூப் 4ஓட எக்ஸாம் கீ வந்து நேற்று வந்து ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேரோட கனவு வந்து சுக்குநூறாக போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சர் கீழே வந்து இருக்கிற கொஸ்டின்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா புக்கில் இருக்கிற ப்ராப்பராக இருக்கிற கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் கீழே தப்பாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்குது. இது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய வந்து டீம் இருக்கும். ஏற்கனவே ஆல்ரெடி அவங்க மேலே வந்து நிறையா புகார் இருக்குது. ஓலைச்சுவடியிலேருந்து போயிருக்காங்க. ஓலைச்சுவடி ஆரம்பித்து 1953 வரை வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய இஷ்யூவாக அவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படின்ற மாதிரி நிறையா வந்து நம்ம கொஸ்டின்ஸ் அவங்கள கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் கூட பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆன்சர் கீ வந்து தப்பு தப்பாக தான் அதில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. சந்திப்பில் மிஸ்டேக் இருக்குது, நிறையா இருக்குது. கல்விச்சாலை யூடியூப் சேனல் வந்து பாருங்கள். அதில் கொடுத்துருக்காங்க முழு விளக்கம். அந்த சார் வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்க்கலைன்னா கண்டிப்பாக அதையும் பாருங்கள். ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேலமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ நடந்திருக்கு. நீங்கள் வந்து நியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க. பாக்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஆகி வந்து அதில் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஏற்கனவே வந்து இதே மாதிரி நடந்திருக்கு. அப்போது அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. நிறையா பேரோட லைஃபே வந்து போச்சு. மறுபடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே போல் ஆயிருக்கு. டிஎன்பி எக்ஸாம்ஸ் அந்த ஆணையத்து மூலம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லை, அட்டைப்பெட்டியிலேருந்துலாம் கொண்டு வரலை, அப்படி எந்த இஷ்யூமே நடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கஷ்டப்பட்டு நிறையா பேர் படிக்கிறோம். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வந்து எக்ஸாம் எழுதுகிறோம். ஒரு 3500 பேருக்கு பதவிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பேர் வந்து நம்ம வந்து எக்ஸாம் எழுதுகிறோம் கஷ்டப்பட்டு. ஆனால் இப்படி வந்து நடக்கிறது வந்து மனசுக்கு உண்மையிலேயே ரொம்ப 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 வேதனையாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம டைம் வந்து நிறையா எடுத்து வேறு வேலைக்கே போகாமல் கூட நிறையா பேர் வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நிறையா பேர் வந்து எழுதுகிறோம். ஆனால் இப்படி ஆயிடுது. பத்தாக்குறைக்கு பார்த்திங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வந்து நமக்கு வந்து குரல் கொடுத்துருக்காரு. ஆனால் ப்ராப்பர் ரிப்ளை வந்து எதுவுமே இன்னும் வந்து அவங்க சார்பில் வந்து கொடுக்கவே இல்லை. எடப்பாடி ஐயா இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறனால வந்து இப்படி வந்து குரல் கொடுத்துருக்காரு. ஆனாலும் எப்போ பார்த்தாலுமே வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து பாதிக்கப்படுறது பார்த்திங்க அப்படின்னா நம்மளை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டு படித்து நிறைய கனவுகளோடு இருக்கிற நம்மளோட லைஃபே வந்து டோட்டலாக வந்து காலியாகிடுது. நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் இதை நம்புறதுல வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதையே நம்பி வந்து நம்ம லைஃபே வந்து நிறையா பேருக்கு போச்சு அப்படிங்கிறதையே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து எனக்கும் தெரிஞ்சது, நானுமே அதைத்தான் நினச்சிருக்கேன். ஏன்னா இதையே நம்பிக்கிட்டு நமக்கு வந்து லட்சக்கணக்கில் கொடுத்து வந்து நம்ம வேலை வாங்குறதுக்கு காசும் இல்லை நம்மள்ட்ட. அதே போல் இவங்க பண்ணுற முறைகேட்டுக்கு நம்ம வந்து ஒன்றும் பண்ணவும் முடியாது. அதனால வந்து வேறு பொழப்ப பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஆயிட்டு, சும்மா தனியார் சம்பளத்துக்கு என்ன வேலை கிடைக்குதோ அதுக்கு 10 ரூபா 15 ரூபா சம்பளத்துக்கு போனாவாட்டும் குடும்பத்தை காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி இப்போ ரேஞ்சுக்கு வந்து நம்மளை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. லட்சக்கணக்கில் வந்து காசு இருக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா சமாளித்து போயிடுறாங்க. நம்ம வந்து படிப்பை மட்டுமே நம்பி கண்டிப்பாக இந்த வருஷம் கிடச்சிரும், அடுத்த வருஷம் கிடச்சிரும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபெயிலியரில் தான் வருது. ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணதில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேருக்கு அது ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கும். என்ன பண்ணுறது அப்படின்மே தெரியலை. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்றதையும் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட அடுத்த ஐடியா என்ன, நீங்கள் என்ன பண்ணலாம் இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அது போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராச்சும் விரக்தி அடைஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த தவறுதலான முடிவும் வந்து எடுக்க வேண்டாம். வேலை வந்து நமக்கு கஷ்டப்பட்டு தேடும்போது நமக்கு கிடைக்கும். நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கான வேலையை செஞ்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்ற பார்ப்போம். ஏன்னா இந்த நாட்டில் நம்ம வந்து பொழைக்கிறதுக்கு நம்மளை பொழைக்க விட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அதான் தெரியுது. பார்ப்போம் என்ன நடக்கு அப்படின்றத.